ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் நாலு மணி இருபது நிமிடத்திற்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் பத்தாம் இடம் சொல்கிற ஜீவனத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கும், கேது பகவான் நாலாம் இடம் சொல்கிற சுகஸ்தானத்திலிருந்து மூணாம் இடம் சொல்கிற வலிமை ஸ்தானத்திலும் அமருகிறார்கள். இந்த அமருவதனால ராகுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், கேதுவினால் என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசிக்கு ராகுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் வீட்டிலிருந்து வந்த ராகு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடம் சொல்கிற பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அது தந்தைக்குடைய ஸ்தானம், தந்தை வழி ஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. பாக்கியம் அப்படின்னா உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படின்னு பாக்கியங்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி பாக்கியஸ்தானத்தில் ராகு அமர்வதால் நம்ம நினைத்த விஷயங்களில், நினைத்த காரியங்களில் நமக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு சில விஷயங்களை அவசரப்படவும் செய்யும். அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக நாம் செய்தால் அந்த காரியங்களில் வெற்றி பெறலாம். ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போதுமே சில நேரம் அவசரங்கள் இருக்கும். இப்படி நடந்துருமோ, அப்படி ஆயிருமோ, அதாயிருமோ, இதாயிருமோன்ற பயம் இருக்கும். பொறுமையாக அவசரப்படாமல் நிதானமாக ஒவ்வொரு காரியங்களும் செய்தால் வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு அமர்வதனால சுப காரியங்கள், நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள், நல்ல விஷயங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை ஏற்படும். இவர்களுடைய திறமை மதிப்பு மேலோங்கும். நம்ம ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருந்த பண வரவுகள் இல்லை ஏதாவது நமக்கு தடையாக இருந்த அந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் தந்தை வழியில சிறு சிறு உபாதைகள், தந்தை வழியில சில வீண் வம்பு வழக்குகள், பகை உணர்வுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதனால பிரதோஷ வழிபாடு செய்து வந்தால் இந்த ராகுவினால் வரக்கூடிய கெடுபலன்கள்ல மிதுன ராசிக்காரங்க விடுபடுவாங்க. அதனால மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் பக்கத்தில் எங்கேயாவது சிவாலயம் இருந்தால் அந்த சிவாலயம் சென்று பிரதோஷம் அன்று நந்தியை வணங்கி, நந்தீஸ்வரரை வணங்கி வந்தால் படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகளை பெற முடியும். ராகுவினால நன்மைகளை பெறக்கூடிய ராசிகள் தான் மிதுனம். இருந்தாலும் சில சில விஷயங்கள் நம்ம அவசரப்படாமல் நிதானமாக செய்தால் வெற்றி பெறலாம். மிதுன ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாலாம் வீடுன்னு சொல்ற சுகஸ்தானத்திலிருந்து மூணாம் இடம் என்று சொல்ற வலிமை ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார் கேது பகவான். பொதுவாக வந்து மூணாம் இடத்தில் கேது வந்து அமரும் போது வலிமையை குறைப்பார். நம்ம உடம்போட வலிமைகள் குறைக்கப்படும், எனர்ஜி லாஸ் ஏற்படும், உடம்போட சத்துக்கள் குறையும், இரத்த ஓட்டம் குறையும், இரத்த அணுக்கள் குறையும், உடலில் வெப்பத்தன்மைகள், தோலில் சிறு சிறு அலர்ஜிகள், புண்ணு வெடிப்புகள், சிறு சிறு காயங்கள் படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம போகக்கூடிய அந்த போக்குவரத்துகளிலோ இல்லை ஏதாவது ஒரு பொருட்களை கையாளும் போது அந்த பொருட்களை பாதுகாப்போடு முறையாக கையாள வேண்டும். அப்படி கையாண்டால் அந்த காரியங்களில் வெற்றி பெறலாம். அதே போல் கேது வந்து கெடு பலனை தந்தாலும் கூட அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம இறங்கணும். எப்பயுமே கேதுவை போல் கெடுப்பார்லைன்னு சொல்லுவாங்க. அது கெடுக்கும் அப்படின்னு தெரிந்து கொண்டு அது நம்ம தயார் நிலையில் இருந்தாலே அந்த கேதுவினால் கெடு பலன்கள் வராது. கேதுக்குடைய காரக தெய்வம் விநாயகர். இந்த விநாயகரை வணங்கினாலே இந்த கேதுவினால் கெடுதல்கள் வராது. எப்பயுமே சொல்லுவாங்க, காரிய தடைகளை நீக்கிறவர் கணபதி. நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் நாம் விநாயகரை வணங்கிட்டு, இந்த விநாயகரை நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு, விநாயகருக்கு பூஜைகள் செய்துட்டு அந்த காரியம் செஞ்சோன்னா அந்த காரியம் வெற்றி அடையும். அந்த வகையில் கேதுவினால் வரக்கூடிய கெடு பலன்கள், பாதிப்புகள் நீங்குவதற்கு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் வழிபட்டாலே இந்த கேதுனால் வரக்கூடிய குழப்பங்கள், உடல் பலகீனங்கள்லேருந்து விடுபட முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றின்மணி, கருப்பு குன்றின்மணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.